இந்த சவுண்டை வச்சு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் எந்த அளவுக்கு கிறிஸ்பியாக இருக்குதுன்னு. ரொம்ப சூப்பரான இஃப்தார் ஸ்நாக்ஸ் பார்க்குறீங்க. ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். ரொம்ப கிறிஸ்பியான chicken pakoda இது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ஈஸியான மெத்தட் தான் சொல்லி கொடுத்துருக்கேன். ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் friends. Welcome to recipes in my home. Chicken pakoda செய்கிறதுக்கு இரநூத்தி ஐம்பது கிராம் அளவுக்கு சிக்கன் எடுத்திருக்கேன். சிக்கன் ரொம்ப சின்ன பீசஸாக இந்த மாதிரி நறுக்கி எடுத்துக்கோங்க. அடுத்து பார்த்திங்கன்னா தயிர். தயிர் ரொம்ப டேஸ்ட் கொடுக்கும். நார்மலாக புளிச்ச தயிராக எடுத்துக்கோங்க. கால் கப் அளவுக்கு தயிர் எடுத்திருக்கேன். உப்பு பார்த்திங்கன்னா கல் உப்பு எடுத்திருக்கேன். நீங்கள் தூள் உப்பு கூட யூஸ் பண்ணிக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு எடுத்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் இப்போ கல் உப்பு ஆட் பண்ணியிருக்கிறதுனால நல்லா கரைச்சி விட்டுக்கிறேன். அடுத்ததாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இரநூத்தி ஐம்பது கிராம் சிக்கனுக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துருக்கோம். கால் கப் அளவுக்கு தயிர் சேர்த்துருக்கோம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கோம். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு முறை இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அதுக்கு பிறகு ஒரு பத்து நிமிஷத்துக்கு ஊறட்டும். இந்த தயிர்லையும் இஞ்சி பூண்டுலையுமே ஊறணும். ஒரு பத்து நிமிஷம் அப்படியே வச்சுருங்க. இப்போ பத்து நிமிஷத்துக்கு பிறகு காமிச்சிருக்கேன். இப்போ நாம் ஒன் பை ஒன்னாக மசாலா சேர்த்துக்கலாம். அரிசி மாவு எடுத்திருக்கேன். ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு எடுத்துக்கோங்க. கார்ன்ஃப்ளவர் மாவு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. அரிசி மாவும் கார்ன்ஃப்ளவரும் எடுத்துட்டோம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா கடலை மாவு. கடலை மாவும் நல்லா பைண்டிங் ஆகும். அதனால் நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவும் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு காரம் தேவையோ சேர்த்துக்கலாம். நான் இப்போ பார்த்திங்கன்னா ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். நல்லா காரசாரமாக பக்கோடா நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். தயிர் சேர்க்குறோம், அதனால் அட்ஜஸ்ட் ஆகிடும் காரம். கால் டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. இதை எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷமாச்சும் ஊற விட்டுருங்க. அரை மணி நேரம் கூட ஊறலாம், தப்பில்லை. இந்த அளவுக்கு இப்போ மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்ச நேரம் ஊறட்டணும், விட்டுருங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அப்போ தான் நல்லா ஊறி நல்லா உள்ளே சாஃப்டாக இருக்கும். மேலே நல்லா கிறிஸ்பியாக சாப்பிட்றதுக்கு மொறு மொறுன்னு இருக்கும் இந்த chicken பக்கோடா. ட்ரை பண்ணி பாருங்கள்.
இப்போ நல்லா ஊறிடுச்சு. இப்போ எண்ணெயை காய வச்சுட்டு சேர்த்துக்கலாம். நல்லா எண்ணெய் ஹீட்டானதும் போட்டுட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வேக விடுங்க. லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வேக விடுங்க. நல்லா உள்ள வரையும் சிக்கனும் வெந்து வெளியில் நல்லா கிறிஸ்பியாக ரொம்ப சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மெத்தடில் சிக்கன் பக்கோடா செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். ரோட்டு கடைகளில் கிடைக்கிற இந்த சிக்கன் பக்கோடாவை நீங்கள் வீட்டிலையே இதே மெத்தடில் ட்ரை பண்ணி சாப்பிட்லாம். ரொம்ப சூப்பரான இந்த சிக்கன் பக்கோடா ரெசிபி பார்த்தோம். இஃப்தார் ஸ்நாக்ஸாகவும் செஞ்சு கொடுக்கலாம், ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் குழந்தைங்களுக்கு எப்போதுமே செஞ்சு கொடுக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த சிக்கன் பக்கோடா ரசம் சாதம், சாம்பார் சாதத்துக்கும் ரொம்ப சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். முளைக்கீரை பொரியல் இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. அதுக்கு நாலு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. ரெண்டு வரமிளகாய் எடுத்திருக்கேன். பத்து பல் பூண்டு, ஒரு சின்னதாக ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வரமிளகாய் ஆட் பண்ணிவிட்டு வறுப்பட்டு வந்ததும் பூண்டு வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வதக்கிக்கலாம். இப்போ வதங்கிடுச்சு. ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. ஒரு கட்டு முளைக்கீரை பொடியாக நறுக்கி அலசி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ சேர்த்துக்கிறேன். நீங்கள் கீரை எவ்வளவு எடுத்து சமையல் பண்ண போகிறீங்களோ அதுக்கு தகுந்த போல் வெங்காயம் பூண்டு கட் பண்ணி சேர்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். கால் கிளாஸ் மட்டும் இப்போ தண்ணி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இது நல்லா கலந்து விட்டுக்கலாம். கால் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ அது நல்லா சுண்டி வர்ற அளவுக்கு வேக வச்சுக்கணுங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸ்லேயே நல்லா சுண்டி வந்துடும். இதை மாதிரி நசிச்சு விட்டுக்கிறேன். நீங்கள் கட் பண்ணி முன்னாடியே சேர்த்திருந்தீங்கன்னா ரொம்ப காரமாயிடும். இது ஃப்ளேவராகவும் இருக்கணும், நம்மளுக்கு லைட்டான காரம் போதும். அதனால் ஒரே ஒரு மிளகாய் மட்டும் இதை மாதிரி நசிச்சு விட்டுருக்கேன் பாருங்கள். இது மாதிரி செஞ்சுட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. காரம் கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு தேவையான அளவுக்கு ஒரு கால் கப் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாங்க. ஒரு கட்டு கீரைக்கு நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இதை மாதிரி செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். முளைக்கீரை பொரியல் இந்த மெத்தடில் செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்னுமுமே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்து வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.